ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலி இப்போ நான் போட்டிருக்க வீடியோ வந்து இது நோட்ஸ் இருக்காது. இது முழுக்க முழுக்க என்னென்னா ஒரு சின்ன மோட்டிவேட் தான். ஏன்னா இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி யார் யார் ஒர்க்கிங்க்கு போயிட்டு டைம் இல்லாமல் படிக்கிறீங்களோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 1:30 இருக்கும். நான் ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டு வீட்டில் இருக்க ஒர்க்கும் முடிச்சுட்டு, ஏன்னா நான் வரது 11 o'clock ஆகிடும் வீட்டுக்கு. 10:30 அந்த மாதிரி வந்தேன்னா வந்துட்டு பாப்பா இருக்கா, அவளுக்கு ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு குக்கிங் வேலை எல்லாமே இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு யூனிஃபார்ம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த படிக்கவே என்னால் முடியும். அப்படி இருக்கும்போது எனக்கு கிடச்சிருக்க டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கம்மி டைம் தான். மோஸ்ட்லி என்னால் ஒரு half an hour 1 hour தான் படிக்கவே முடியும்.